அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு உங்க பிரச்சனைகள் தீர உங்க வாழ்க்கையில் வலம் காண கோடீஸ்வர யோகம் உண்டாக இந்த ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும் அது என்ன கோவில் எப்போ போலாங்கிறத பத்தி இந்த வீடியோல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏழரை சனிங்கிறது மீனராசி என்பவர்களுக்கு ஆரம்பமாகுது எல்லாருமே சொல்றீங்க ஏழரை சனியுடைய தாக்கம் முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு எப்பன்னா பிறப்பிலிருந்தே இருந்தே நிறைய பேர் எழுத சனியில தான் நாங்க வாழறோம் ஏடிஎம் மிஷினை பார்த்தா பொறாமையாக இருக்கும் ஏன்னா நாங்களும் ஏடிஎம் மிஷினும் ஒன்று எங்க கிட்ட இருந்து சந்தோஷத்தை மற்றவங்க எடுத்துக்கிறாங்களே தவிர எங்களுக்கு சந்தோஷத்தையே திரும்ப கொடுத்ததா சரித்தருமை கிடையாது மீன ராசிங்கிறது மன மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ராசி ஆனா அந்த மீனராசிக்கு என்னைக்குமே சந்தோஷத்தை யாருமே கொடுக்க மாட்டாங்க காரணம் என்னன்னா கால புருஷ தத்துவத்தின் பனிரெண்டாவது ராசி விரையஸ்தானம் இது இது குரு பகவானுடைய ராசி சுக்கர பகவான் உச்சமடையும் ராசி புதன் பகவான் நீச்சமடையும் ராசி இந்த சுக்கர பகவான் உச்சம் பெறுவதனால என்ன ஆகும்னா எதிர்பார்ப்பு அதிகமாக உடைய ராசி இந்த மீன ராசி முதல் நீச்சமாறதுனால சுற்றி உள்ளவங்க நம்மளை ஏமாத்தினாங்கிறது தெரியாமலே திரும்ப திரும்ப நம்ம எதிர்பார்க்கிறோம் பாருங்க அதுதான் மீனராசி மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டில் நிறைய ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களை பார்க்கலாம் ஏழரை சனி ஆரம்பிக்குதுங்கிறதுக்காக பயப்பட வேண்டாம் ஏன் பயப்பட எவ்வளவோ பிரச்சனையை பார்த்துட்டு வந்திருக்கீங்க நீங்க இளம் வயதில் திருமணமான ராசி யாருன்னா மீன ராசி தான் இளம் வயதிலேயே பிரச்சனையை சந்திச்ச ராசி யாருன்னா அது மீன ராசி தான் ஒரு வாழ்க்கையில ஒருத்தவங்களுடைய எல்லைன்னு இருக்கும் பாருங்க தனியா வீட்டுல உட்கார்ந்து மனசளவில் அழக்கூடிய ராசி யாருன்னா மீன ராசி தான் ஏன்னா மற்றவங்களுடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஆழ மாட்டாங்க பொறுத்துக்கக்கூடிய அமைப்பு அதிகம் உள்ளவங்க கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி அவங்க செய்யும் தவற சுட்டிக்காட்ட மாட்டாங்க அது என்னைக்கோ ஒரு நாள் மாறுமா மாத்த முடியுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும் இவங்க கிட்ட மீன மீனராசிக்கு ஒரு ஏழு ஸ்டெப் பார்க்கலாம் இந்த ஏழு ஸ்டெப்பை பார்த்துக்கோங்க முதல்ல என்னன்னா தாய் தந்தை செஞ்ச பாவங்கள் இன்னொரு விஷயம் நாம ஏதாவது ஒரு விலங்குகளுக்கு செஞ்ச பாவங்கள் அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு உணவளிக்காம தண்ணீர் கொடுக்காம நம்ம விட்டு அதுவும் அதுவும் தான் இந்த ஜென்மம் இல்ல ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம இந்த விஷயத்த பண்ணிருந்தாலும் அதுவும் பாவம் தான் கர்ப்பிணிகளுக்கு உதவாமல் இருக்கிறது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது பணம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியாம அவங்கள பிரச்சனையில நம்மளே மாட்டி விட்டுடுறது இல்ல அடுத்தவங்க குடும்பத்தை எடுக்கிறது இன்னமும் ஒருபடி மேல போய் சொன்னோம்னா செஞ்ச ஒரு தீய பழக்கம் இதெல்லாம் போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல உங்களுக்கு ஏழரை சனியில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை கொடுப்பார் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு எனக்கு நல்ல தசா நடக்குது எனக்கு நல்ல புத்தி நடக்குது எனக்கு சுக்கர தசா நடக்குது சுக்கரன் உச்சத்துல இருக்கார் நான் அரசியல்வாதியா இருக்கேன் நான் நல்ல ஒரு சினிமா துறையில இருக்கேன் பெரிய ஆளாக இருக்கேன் நான் ரெண்டு இல்ல மூணு நாலு ஆண்கள் கூடையோ பெண்கள் கூடையோ பழகி இருக்கேன் ஃபிக்ஷன்ல இருந்திருக்கேன் ஆனா என்ன கர்மா இது வரைக்கும் எதுவுமே பண்ணது கிடையாது நான் பண்ணாது தப்பா இது வரைக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளை பல பேர் இந்த பாக்குறவங்க இதுக்கு மேல நான் என்ன பெருசா பண்ணனும் இது வரைக்கும் நான் பண்ணாததுதான் நான் வாழலாமா சாவலாமாங்கிற நிலைமையில தான் ஏற்கனவே இருக்கேன் இப்ப ஏழரை சனி மட்டும் புதுசா வந்து என்ன பெருசா பண்ணிட போகுது அப்படின்னு நினைக்கலாம் சனி பகவான் ஒருத்தவங்களுக்கு மாற்றமும் ஏற்படுத்துவார் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவார் விவேகத்தையும் ஏற்படுத்துவார் மூன்றையுமே சேர்த்து தான் சனி பகவான் ஒரு நீதி அரசர் எப்படியோ ஒரு போலீஸ்காரர் எப்படியோ அது மாதிரிதான் சனி பகவான் இவரை நீங்க நண்பனா பாவிச்சா பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமா உதவி பண்ணுவார் உதவி அப்படிங்கிறத தாண்டி உங்களை தூக்கி விடுவார்ன்னு சொல்லலாம் சனி பகவான போல ஒரு நல்ல கிரகம் வேற யாருமே கிடையாது எல்லாருமே அவரை தப்பாவே பயமுறுத்துற மாதிரியே சொல்லி இருக்காங்க அதனால நிறைய பேர் சனி பகவான் பயப்படுறாங்க சனி பகவான் பொதுவாக கர்ம காரகன் நீங்க பண்ண கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் உங்களுக்கு நற்பலன்களையோ கெடுபலன்களையோ இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அவர் கொடுப்பார் மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் விரையஸ்தானமான மறைவு ஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கார் இதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண தான் செய்வார் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போறார் இவ்வளோ நாளாக நீங்கள் வேஸ்டா செலவழிச்சது அனாவசியமாக செலவழிச்சது எல்லாத்தையும் கொஞ்சம் லிமிட் பண்ணி கொடுப்பார் குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பயிற்சியாக போறார் சோ முயற்சிகள் அதிகமா செய்யலாம் ஒரு பிசினஸ் பண்ணலாம் திருமணம் பண்றதுக்கு முயற்சிகள் பண்ணலாம் குழந்தை பிறப்புக்காக நீங்க பண்ற முயற்சியா இருக்கட்டும் உங்க தனித்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் இது பணம் கொடுக்கும் போது எவ்வளவு ஈஸியா இருந்திருக்கும் ஆனா வாங்கும் போது எவ்வளவு கஷ்டங்கறத உணர்த்திய காலகட்டம் ஒருத்தவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துப்பாங்க நம்ம மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் யார் நம்ம கிட்ட எப்படி பேசுவாங்க யார் நம்மள எப்படி நினைப்பாங்க நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க நம்ம அடுத்தவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் எப்படி எடை போடணும் அப்படிங்கறத உணர வைக்கிற காலகட்டம் கூட பழகிறவங்களா இருந்தாலும் சரி கூட ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி அவங்களுடைய மனமும் என்ன ஓட்டமும் கிளியரா தெரியாது உங்களுக்கு இன்னும் டீப்பா சொன்னோம்னா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அதிகமா இருக்குன்னு அடிக்கடி புலம்புறீங்க இல்லையா காரணம் உங்க ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் நீச்சம் பணம் தங்காது பணம் வரும் ஆனா வெளியில எல்லாம் உங்க மேல அவ்வளோ புறாமப்படுவாங்க ஆஹா ஓஹோன்னு சந்தோஷமா இருந்தீங்க இல்லையா உள்ளுக்குள்ள நீங்க எவ்வளோ அடி வாங்குறீங்க நீங்க எடுத்து வைக்கிற காசு எந்த அளவுக்கு செலவாகுது நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கீங்க யாருக்குமே தெரியாது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மையிலேயே மனசளவுலயும் சரி நிஜத்திலையும் சரி உங்களை பத்தி வெளிப்படுத்தணும் அப்படின்னா என்ன திரைப்படம் போட்டாலும் சரி ஒப்பிடவே முடியாது வாழ்க்கையில நல்லதானா பிறந்தது குத்தமா அப்படின்னு மனசுல ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் சரி வாழ்க்கைய கொஞ்சமாவது சந்தோஷத்தை கொடுக்காதான்னு ஒரு இயக்கம் ஏன்னா நீங்க பிறந்ததை பாருங்க பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் குருதசா சனிதசா தசா மூன்று பேருமே முக்கியமான ஆளுங்க இன்னும் சில பேர் என்ன சொல்வாங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரம் ஏழரை சனி ஒண்ணுமே செய்யாதுன்னு சொல்றாங்க உண்மையிலேயே சொன்னா அவர் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்காம இருந்தா ரொம்ப சந்தோஷம்தான் ஆனால் உங்களுக்கு கர்மா இருந்து உங்கள் தாய் தகப்பனுடைய பிரச்சனைகள் அவங்க பண்ண பிரச்சனைகளோ இல்லை நீங்கள் பண்ண போன ஜென்ம கருமாவோ இல்லை இந்த ஜென்மத்தில் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் இல்லை உங்கள் டெவலப்மெண்ட்க்கு ஒரு நல்ல கோவில் போகலாம் இப்படிங்கிறத பொறுத்து தான் இது பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காமல் மற்ற உங்களுடைய மீன ராசி ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களை மாதிரியே மற்றவங்களும் பயன்பெறுவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா ஏழரை சனிங்கிறது ஒரு நாள் இரண்டு நாள் கிடையாது கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டு உங்களுக்கு பிரச்சனைகளை குட்டி குட்டியாக கொடுக்க போகுது அதனால மற்றவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பயன்பெற்றோம் ஏன்னா இந்த வீடியோ மூலமாக படிக்கிற மாணவர்களுக்கும் சரி வேலை பார்க்குறீங்கன்னா அந்த முக்கியமான காலகட்டம் எப்படி ஃபேஸ் பண்ணலாம் திருமணம்னு பார்த்தா அது இன்னமும் முக்கியமான விஷயம்தான் உங்க வாழ்க்கையில வயசானவங்களா இருந்தாலும் சரி ஐம்பது வயதா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் ஏழரை வருடம்ங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான தருணங்களா இருக்கும் ஒரு மாதமா இருந்தாலும் அது உங்க வாழ்க்கையில முக்கியமான தருணம் அப்படின்னும் போது ஏழரை ஆண்டு நடக்க போது இந்த ஏழரை சனி அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய சொல்யூஷன் இந்த வீடியோ மூலமா இந்த கோவிலுக்கு போகிறது மூலமா நிச்சயமா கிடைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு மூன்று விஷயமா பிரிக்கலாம் நீங்க வணங்க வேண்டிய ஸ்தலம் நீங்க என்ன விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றீங்களா இருக்கட்டும் ஏழரை வச்சுக்கோங்களேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கோச்சார அடிப்படையில உங்களுக்கு எந்த வயசு இருந்தாலும் சரி சரி உங்களுக்கு உங்களுக்கு எந்த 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 தசா புத்தி நடந்தாலும் கிரக பயிற்சி நடந்தாலும் சரி ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிரதான கிரகங்கள்ல ஒரு கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆக அது குரு பகவான் குரு பயிற்சி மட்டும்தான் நடக்க போது வேற எந்த பயிற்சியும் கிடையாது அதுவும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான இடத்துலதான் அமர போறார் சோ இந்த ஆண்டு முழுவதும் மீனராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா விநாயக பெருமா நீங்க பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு எப்பெல்லாம் முடியுதோ உங்களால வாழ்க்கையில எப்பல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் போயிட்டு வாங்க இந்த ஏழரை சனிங்கிறது ஒண்ணுமே பண்ணாது உங்களை நிறைய பேர் சொல்லலாம் என்னுடைய வீடே பிள்ளையார்பட்டி கோவில் வாசல்ல தான் இருக்கு நான் இது வரைக்கும் சாமி பார்க்காம வெளியில போனதே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம் சில பேருக்கு நம்ம வீட்டு வாசல்லையே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கலாம் அது தினமும் நூறு தடவை நம்ம கிராஸ் பண்ணி போகலாம் ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் தானே அதோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும் ஸோ தான் உங்களுக்கு அந்த ஏழரை சனி பிரச்சனைகளை கொடுக்க போகுது இதுக்கு முன்னாடி ஒன்றுமே உங்களை பெருசாக செஞ்சிருக்காது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கண்டிப்பாக நீங்கள் பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போகாமல் இருக்காதிங்க எவ்வளவு பெரிய தடங்கள் வந்தாலும் சரி ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயே ஆகணும் வெளியூர்ல இருக்கேன் என்னுடைய ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை என்னுடைய மனநிலை சரியில்லை பசங்க எனக்கு அந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு மாட்டாங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க என்னுடைய ஜாப் ஒர்க் வந்து வேற மாதிரி இருக்கு என்னால் லீவ் போட்டுட்டு போக முடியாது ஏதோ பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு கற்பூரம் ஏற்ற சொன்னால் நான் ஏற்றுவேன் ஆனால் அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஊரில் இருக்க வன்னி மரத்து விநாயகர் வன்னி மரத்து அடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு போயிட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் அதாவது மாசத்துல என்னைக்கு உங்க ஜென்ம நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு வன்னி மரத்தை ஏழு முறை சுற்றி வாங்க நிச்சயமா உங்க பிரச்சனை சால்வ் ஆகும் இல்ல ஒரு சிலர் சொல்லலாம் நான் மாற்று மதம் எனக்கு வந்து கோவிலுக்கு போக முடியாது வேற ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கன்னு நினச்சிங்கன்னா பொறி இருக்கு இல்லையா பொறி அந்த பொரிய தானம் பண்ணுங்க குளத்துல மீனுக்கு பொரிய நீங்க தானமா போட்டாலும் சரி இல்லை யாருக்காவது குழந்தைகளுக்கு ஏழை எளிய குழந்தைகளுக்கோ வயதானவங்களுக்கோ நீங்க பொரிய வாங்கி தானமா கொடுத்தீங்கனாலும் சரி இல்ல பொறி உருண்டை செஞ்சு கொடுத்தீங்கனாலும் சரி பொறி தானம் பண்ணுங்க இந்த ஏழரை சனி உங்களை பெருசா ஒன்றும் பண்ணாது மீனராசி அன்பர்களுக்கு இன்னமும் பிரத்யேகமா நிறைய சொல்யூஷன் சொல்லக்கூடிய வீடியோஸ் இனிமே நம்ம சேனல்ல பதிவிட போகிறோம் அந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த வீடியோஸை எல்லாம் கண்டினியூஸா நீங்க பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேடறி இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்